Udhayanidhi Stalin அவர்களே, இன்றைக்கு நீங்கள் மதுரைக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த மதுரைக்கு வருகிற உங்களிடத்திலே நான் சாமானிய தொண்டனாக கேள்வி கேட்கிறேன். ஸ்டாலினுடைய மகன், கருணாநிதியினுடைய பேரன் என்ற ஒற்றை தகுதியை தவிர நீங்கள் எத்தனை சிறைக்கு சென்றிருக்கிறீர்கள், போராட்டம் நடத்தியிருக்கிறீர்கள் என்று இந்த உதயநிதியை பார்த்து உதயகுமார் கேட்கவில்லை. திமுக தொண்டர்களுடைய மனசாட்சியில எழுகிற அந்த கேள்வியைத்தான் உங்கள் முன்னால் வைக்கிறேன். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அம்மாவின் மறைவுக்கு பிறகு 50 ஆண்டு காலம் அந்த பொது வாழ்க்கையின் அனுபவத்தை வைத்துத்தான் இன்றைக்கு தாய் இல்லாத பிள்ளைகளை எல்லாம் தாயாகவும், தலைவன் இல்லாத தொண்டர்களை எல்லாம் தலைவராகவும், தெய்வமே தெரியாத பக்தர்களுக்கெல்லாம் தெய்வமாகவும் இருந்து இன்றைக்கு கழகத்தின் காவல் தெய்வமாக 8 கோடி தமிழருடைய நம்பிக்கையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எத்தனை எத்தனை சொல் அம்புகளால் அவரை துளைத்தெடுத்தாலும் அதையெல்லாம் புன்முகத்தோடு எதிர்கொண்டு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற தியாகத்தின் வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்கள் அவருடைய சுற்றுப்பயணம் எழுச்சி பயணம் உங்களை நடுநடுங்க செய்திருக்கிறது என்பது உங்களுடைய கிண்டல் தோணி பேச்சிலே எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது.